அர்ப்பணித்துக் கொண்ட சாதுக்களாலே உருவாக்கப்பட்டது இந்த சபை. எப்பொழுதுமே ஒரு ஸ்தாபனம் மகான்களாலும் அருளாளர்களாலும் பரபரமான அன்புடையவர்களாலும் ஒரு ஸ்தாபனம் தொடங்கினால் அந்த ஸ்தாபனத்துக்கு அந்த மண்ணுக்கு அருள் உண்டு. அந்த மண்ணு சகல சம்பத்தையும் தரக்கூடியது, சகல நோய்களையும் தீர்க்கக்கூடியது. எப்படி மகான்களால் உருவாக்கப்பட்டது, சாதுக்கள் அடியார்களாலே உருவாக்கப்பட்டது, பரபர அன்புடையவர்களால் உருவாக்கப்பட்டதுக்கு அவ்வளவு ஒரு பெருமை உண்டு. அத்தனை பெருமையும் இந்த சச்சிதானந்த சபைக்கு உண்டு. காரணம், இந்த சபையில தவத்திரு சேலம் சுவாமிகள், தவத்திரு பழனிசாமி சுவாமிகள், இன்னும் பல சாதுக்கள், தவத்திரு ஐயாத்திரு சுவாமிகள், இப்படியெல்லாம் சாதுக்கள்லாம் இங்கிருந்து தங்கியிருந்து தொண்டு செய்த ஒரு பெரிய கேந்திரம் இது, ஞான கேந்திரம். இந்த இடத்துல 81வது ஆண்டு மகாகுரு பூஜை விழா இந்த காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது அன்பர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களுடைய துணைவியார் திருமதி ரத்னம்மையார் அவர்கள் குருபரன் திருவடி அடைந்தது காரணமாக எங்கே இந்த குருபூஜையெல்லாம் அவருடைய மனம் ஒரு தொய்வு ஏற்பட்டு ஏதாவது குறை ஏற்படுமோ என்றெல்லாம் எண்ணியிருந்த அந்த எண்ணத்திற்கு மாறுபாடாக குருநாதன் அவர்கள் உள்ளத்திலிருந்து அந்த துக்கத்தை எல்லாம் மறந்து குருநாதனுடைய அருளை பரிபூர்ணமாக அவருக்கு கொடுத்து இந்த குருபூஜை தான் சிறப்பாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குருபூஜையை நடத்தும்படியான ஒரு மார்க்கத்தை அவர்கள் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பக்க விடங்கள். ஏனென்றால் இந்த சபையில பல சாதுக்கெல்லாம் இருந்து அருளை செய்த இடம். அதனால குருநாதனுடைய வாசம் அந்தர்யாமியாக எப்போதும் இங்கு நிலைபெற்றுக் கொண்டே இருக்கு. இந்த நேரத்தில் சத்குருநாதன் சத்திரப்பதியில நடந்த ஒரு அற்புதத்தை உங்களுக்கு எடுத்து கூறி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றோம். அதாவது குருநாதன் சத்திரப்பதியில எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாவது உலக மகா யுத்தம், அந்த இரண்டாவது உலக மகா யுத்தத்துல ரஷ்யாவுக்கு ஹிட்லர் வந்து ஜெர்மனியிலிருந்து படையை திரட்டிட்டு போறார். அப்போ வந்து இந்த செய்தித்தாள்கள், நியூஸு, ரேடியோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஹிட்லர் ரஷ்யாவை பிடிக்கிறதுக்காக தன்னுடைய படையெல்லாம் திரட்டிட்டு போறார். அப்போ ஹிட்லருடைய கப்பல்ல வெடிகுண்டு நிரப்பிய ஒரு கப்பல், யுத்த கருவிகளெல்லாம் வச்சுட்டு போறார். அங்க போகும்போது சுவாமிக்கு சத்திரப்பட்டியில இருந்து ஒரு வாக்கு சொல்லுது, இன்னைக்கு ருசியாவுக்கு ஹிட்லர் ருஷ்யாவுக்கு போறான், ஹிட்லர் ஏமாந்துட்டான், ஏமாந்துட்டானா ஏமாந்துட்டான்னு சொல்லு சாமி சொல்லுது. அப்போ அங்க என்ன நடந்திருக்குன்னா, ரஷ்யாவுல அங்க வந்து இந்த படை வீரர்களை எல்லாம் கூப்பிட்டு, யுத்த வீரர்களை எல்லாம் கூப்பிட்டு, மிலிட்ரி வீரர்களை கூப்பிட்டு அவங்கள ஒருத்தன் தேர்ந்தெடுத்து அவனுடைய இடுப்புல ஒரு வெடிகுண்டை கட்டி அந்த கப்பல்ல புகைக்குள்ள போய் இறக்கிடு, உன்னுடைய குடும்பத்துக்கு ஏற்கனவே நாங்கள் எல்லாம் செய்யறோம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது யாருக்குமே தெரியாது. சாமி சொல்றாங்க, இங்க வெடிகுண்டை பறக்கக்கூடிய ஒரு இது இருக்கு, பறந்து வந்து அந்த கப்பல் புகைக்குழாயில இறங்கி அந்த கப்பல் வெடிச்சு அந்த புகைக்குள்ள கப்பலே உள்ள போயிடுச்சு. 2-3 கப்பல் அது மாதிரி உள்ள போயிடுச்சு. அங்க பனி அதிகமாக இருந்ததுனால மற்ற வீரர்கள் போய் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஹிட்லர் எங்க போனான்னு தெரியல. அதைத்தான் சாமி இங்க சொன்னாங்க, ஹிட்லர் ஏமாந்துட்டான் சொல்லி. ஓ, இது ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், ரஷ்யா எங்க இருக்கு, சாமி எங்க இருக்காங்க, நிதர்சனமா அவங்க பார்த்துட்டு டிவியில பார்த்த மாதிரி பார்த்து நம்ம சொல்றாங்கன்னா, அப்போது அவர்கள் எங்கேயும் நிறைந்திருப்பார்கள் என்பதற்கு இதை விட சான்று இல்லை.
இல்லை, இப்போ போட்டு தானே புது லிங்க்ல வராது, புது லிங்க்ல தானே வரும்.
முன்னாடி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருந்தாங்க. ஆகையினால நாம் எந்த காரியத்தையும் நல்ல காரியங்களை எதை எடுத்தால் நல்ல காரியங்களையும் அவருக்கு தெரியாம நாம் செய்ய முடியாது.
இது மட்டும் தான்.
எல்லாம் அவர் உடன் இருப்பார். அந்தர்யாமியாய் உடன் வருதல், அடியவருக்கு அடியவர்கள் மொழி வைத்தல், சுந்தரமாய் சொப்பனத்தில் வேடங்காட்டல், சூட்சுமமாய் அறிவினில் தெளிய வைத்தல், நந்துகளை ஞானமாக்க பொருள் உரைத்தல், நாடி நிற்கும் இதயத்தை உள்ளத்தை இதமே செய்தல், வந்ததுடன் எதிர்காலம் தான் உரைத்தல், வறுமையுடன் துன்பம் காட்டி வாழ வைத்தல். துன்பத்தை காட்டுவார், அப்புறம் வாழும்.
வறுமையுடன் துன்பம் காட்டி வாழ வைப்பார். நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும். குருநாதரை நம்பி நடந்தால் நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை கிடைக்கும். இது சத்தியமான வாக்கு, குருவாக்கு. அந்த வாக்கினை நம்ம பயபக்தியோடு இருந்து இங்கே வந்திருந்து தொண்டு செய்யணும். சச்சிதானந்த குருநாதர் ஏன் நமக்கு கொடுத்திருக்கு தெரியுமா? அதனாலதான் வாக்கு மனம் காயம் மூன்றும் யாருக்கும் சுத்தியே ஒரு ஆற்றையில் பெரு நோக்கமற்றது ஏற்கும் பக்தியேன்னு சொல்லியிருக்கு. நீங்க எந்த குளத்துக்கு எந்த கோயிலுக்கு எதுக்கு போனாலும் இங்க இந்த குருபீடம், இது குருபீடத்துல வந்து செய்யக்கூடிய தொண்டுக்கு ஈடாகாது. எப்படின்னா, ஒரு பாவங்கள் வந்து வாக்குமனம் காயங்களினாலே தான் ஏற்படுகிறது. அந்த பாவத்தை வாக்கினால் செய்த பாவம், மனதினால் செய்த பாவம், சரீரத்தினால் செய்த பாவம் தொலைவதற்கு சச்சிதானந்த சபைதான் அதுக்கு போக்கிடமாக அமைந்திருக்கிறது. எப்படி என்றால், முதல்ல வாக்கினாலே செய்த பாவத்துக்கு அவருடைய நாமத்தை வாக்கினாலேயே சொல்லுங்கள் என்று குருநாதர் சொல்லியிருக்கு. நாமத்தை துதியுங்கள், அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் மனதினாலே செய்த பாவம், இந்த மனசுல வந்து கெட்ட நினைவுகள், கெட்ட கோபம், கெட்ட பொறாமை, வஞ்சகம், அப்படி இதுக்கு இந்த பாவம் தீர்றதுக்கு என்ன செய்யணும்னா, மனசுல அவருடைய திருவுருவத்தை கொண்டாந்து உள்ள வைங்க, மனசுக்குள்ள வைங்க. அந்த மனசினாலே செய்த பாவம் தீரும். அப்புறம் சரீரத்தினாலே செய்த பாவங்கள் எத்தனையோ உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தீர்வதற்கு இந்த சரீரத்தினாலே இங்கே தொண்டு செய்யும். இப்படி வாக்குமான காரியங்களாலே சச்சிதானந்த ஒருவன் தொண்டு செய்தால் அவனுடைய பாவங்கள் அனைத்தும் சுத்தமாகிறது என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து இன்னொன்று என்னன்னா, இப்போ மனசுனால ஒருத்தருக்கு கெட்டதோ தீயவை செய்யறான்னு வச்சுக்கோங்க. அந்த தீயவை செய்யக்கூடியவன் இருக்கிறானே அவனுக்கு தெரியாது. அவன் திருப்பி வந்து ஏன்டா நீ இப்படி நினைச்ச அப்படின்னு அவன் கேட்க முடியாது. ஆனாலும் அது பாவம் தான். ஆனா அந்த பாவத்தை இவன் அனுபவிக்கிறது தான். எப்படி அனுபவிக்கிறது? ஒருத்தன் அடிச்சான்னு சொன்னா திருப்பி அடிப்பான், இல்ல வேற ஏதாவது செய்தா திருப்பி அதை செய்வான். மனசுல நினைக்கிறதுக்கு யார் அவனுக்கு அந்த தண்டனை கொடுக்கிறது? ஒருத்தனை வந்து தப்பா நம்ம நினைச்சோம்னா அவன் வந்து நமக்கு தண்டனை கொடுக்க முடியாது, அவனுக்கு தெரியாது. அத பாவி மனம் அரசாங்கம் அது ஏற்கும் சொல்லியிருக்கு. அப்போ இந்த மனம் பாவம் செய்யக்கூடிய மனம் இருக்க, அந்த மனசுக்கு தண்டனை அவர் தான் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? இந்த மனசினாலதான் நீ அவருக்கு தீய கெட்ட நினைச்ச, அதனால மனசினாலே அனுபவி அப்படிங்கிற வேண்டி அவர் என்ன பண்ணுவாரு? மனசினாலேயே தூங்கும்போது இந்த மனம் நினைவு, அதுக்கு தண்டனை கொடுக்குறாரா? அந்த நினைவுக்கு கிணத்துல விழுகிற மாதிரி, பாம்பு துரத்துற மாதிரி, புலியை அடிக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் அந்த காட்டி அந்த பாவத்தை தண்டிக்கிறார் என்று பாவி மனம் அரசாங்கம் இருக்கும். மறுபடியும் தீராத துன்பத்தையும் நினைக்கும்படி செய்வார். எனவே குருவாக்கு அவ்வளவு அற்புதமான வேத முடிவான கருத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. நாம் குருநாதனுடைய திருவடியில் வந்து தன்னை அர்ப்பணித்து தொண்டு செய்தால் இந்த பாவங்கள் எல்லாம் முழுமையாக தீர்ந்து நமக்கு குருநாதனுடைய திருவடி பேரானந்த பேர் கிடைக்கும். உங்களுக்கு எல்லோருக்கும் இந்த சபையில வந்து தொண்டு செய்த அனைவருக்கும் இப்பேற்பட்ட பெரிய பேரானந்த ஒரு பொருள் உங்களுக்கு கிடைத்து நீங்களும் உங்களுடைய வாரிசுகளும் பாரம்பரியமாக குருநாதனுக்கு தொண்டு செய்து நீடோடி வாழணும், எல்லா நலம் பெற்று நீடோடி வாழணும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றோம். அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிகளே சரணம் சரணம்.
திரு சாலை சிவராஜ் அவர்கள் மிக சுருக்கமாகவும் அதே சமயத்திலே குருவருடைய வாக்குரை நிறைவாக சொற்பொழிவாற்றியிருக்கிறார்கள். அவருடைய சபையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு நன்றி தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மின்னாம்பள்ளி சச்சிதானந்த சபையின் 81ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவிற்கு வருகை தந்த சாது பெருமக்கள், முன்னாள் தலைவர் யுவி சடையப்பன் மற்றும் கணக்கம்பட்டி அன்பர்கள், தஞ்சாவூர் அன்பர்கள், மின்னாம்பள்ளி கிளை சபை அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, 28ஆம் தேதி அடுத்த வியாழக்கிழமை தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை என்ற இடத்தில் புதிதாக சபை தாமரராஜன் அவர்கள் ஆரம்பித்து நடத்தி வருகிறார்கள். அதில் மகா பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது பாத பூஜை நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் நடைபெறுகிறது. அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.